சேவை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அனுர அரசில் அரசியல்வாதிகளுக்கு சொகுசு வாழ்க்கை, துன்பப்படும் நாட்டு மக்கள். துறைமுகங்களில் சிக்கியிருக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள், சிக்கலில் இறக்குமதியாளர்கள். தென்னிலங்கையில் டிக்டாக் காதலனால் சிறுமிக்கு நேர்ந்த கதி, அதிர்ச்சியில் பெற்றோர். ராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னார் இடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க தமிழக மாநில அரசின் சிறு துறைமுகங்கள் திணைக்களம் ஊடாக நூற்று பதினெட்டு கோடி ரூபாய்க்கு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ராமேஸ்வரம் துறைமுகத்தை சீரமைக்க ஆறு தசம் இரண்டு நான்கு கோடி ரூபாயில் மத்திய அரசின் ஊடாக பணிகள் நடந்து வருவதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து இன்னும் சேவைக்கான அனுமதி கிடைக்கவில்லை. அதே நேரம் தலைமன்னாரிலும் கப்பல் சேவைக்கான ஆயத்த பணிகள் இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை என தமிழக அரசு தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இலங்கை மக்களுக்கு விதிக்கப்படும் வருமான வரியுடன் ஒப்பிடுகின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மிக குறைந்த வரி விதிக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான சமீபத்தில் வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மாதாந்திர சம்பள அறிக்கைக்கு அமைய பிபிசி ஊடாக இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. அதில் கூறப்பட்டுள்ளதற்கு அமைய அனைத்து கொடுப்பனவுகளையும் சேர்த்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் சராசரி சம்பளம் மாதத்துக்கு மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று பதிமூன்று ரூபாய் ஆகும். இதில் மூவாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய் மட்டுமே வருமான வரியாக வசூலிக்கப்பட்டுள்ளது. எனினும் சராசரியாக மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் பெறும் மற்றொரு ஊழியருக்கு விதிக்கப்படும் மாத வருமான வரி இருபது ஆயிரம் ரூபாய் ஆகும். வரி சலுகை ஏன் வழங்கப்பட்டது என்பது தெளிவாக தெரியவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இன்னும் துறைமுகங்களில் சிக்கியிருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சமத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். அவற்றை விடுவிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட போதிலும் அதற்கு உரிய பதிலும் கிடைக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல் நடாத்துமாறு கோரிய போதிலும் இன்னும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த வாகனங்களை விடுவிக்காமல் கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்களில் வைத்திருப்பதால் தாமத கட்டணங்களை இறக்குமதியாளர்கள் செலுத்த வேண்டியிருக்கும். ஹம்பாந்தோட்டை துறைமுகம் வேறொரு நாட்டுக்கு சொந்தமானது என்பதால் செலுத்தப்படும் தாமத கட்டணங்கள் அந்த நாடுகளுக்கு டொலர்களில் மாற்றப்படுகின்றன. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள பெரும்பாலான வாகன நிறுத்துமிடங்கள் தனியார் துறையை சேர்ந்தவை என்பதால் அந்த தாமத கட்டணங்களும் அவர்களுக்கு செல்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். களுத்துறையில் டிக்டாக் மூலம் அறிமுகமான காதலன் ஒருவர் பதினைந்து வயது சிறுமியை கர்ப்பமாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பியோடிய காதலனை கைது செய்ய போலீசார் விசாரணை நடாத்தி வருகின்றனர்.
வடக்கு களுத்துறை போலீஸ் பிரிவில் வசிக்கும் மாணவி ஜனவரி மாதம் டிக்டாக் மூலம் ஒருவருடன் அறிமுகமானார். இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் சிறுமி டிக்டாக் காதலனை தனது வீட்டுக்கு அழைத்து வந்து தமது காதலை வெளிப்படுத்தியுள்ளார். சிறுமியின் பெற்றோரும் அவர்களின் காதலுக்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் சிறுமியின் வீட்டில் காதலன் இரவை கழித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பத்தாம் திகதி குறித்த சிறுமி உடல்நலக்குறைவு காரணமாக தனது தந்தையுடன் கொரோனா மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். இதன்போது சிறுமி கர்ப்பம் தரித்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். டிக்டாக் காதலனின் முழு பெயரோ முகவரியோ தனக்கு தெரியாது என சிறுமி குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் வடக்கு களுத்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி துசாரடி சில்வாவின் வழிகாட்டுதலின் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.